நாங்கள் இன்றைக்கி துபாய் அக்வேரியம் தான் வந்திருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. கிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. நம்ம நின்றுட்டு பார்க்குற மாதிரியும் இருக்கும், நம்ம மேலேயும் ஓடிட்டுருக்கோம், நம்ம சைட்லேயும் ஃபிஷ்ஷை ஓடிட்டுருக்கோம். அப்படி தான் வந்து இதை வந்து செட்டப் பண்ணியிருப்பாங்க. எல்லா ஃபிஷ்ஷோட ஸ்பீசிஸும் இங்கே இருந்தது, எல்லா வெரைட்டிஸும் இருந்தது. பார்க்கவே ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்ருந்தோம். அப்புறம் ஃபுல்லாக பார்த்தா ஒரு சைடு போனால் ஃபுல்லாக ப்ளூவாக இருக்கும், இன்னொரு சைடு வந்து லைவாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம கடலுக்குள்ளேயே போய் ஃபிஷ்ஷை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இது பார்த்தா ரொம்ப ஜாலியாக இருந்தது. எங்கள் அண்ணா குழந்தைங்கள எல்லாம் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது பார்த்தா நம்ம மேலே சைடில் எல்லா இடத்துக்கும் ஓடிட்டுருக்கோம். ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் வந்து ஒரு tank வச்சு அந்த டேங்க்குள்ளே ட்ரீ வச்சு அதுலேயே ஃபிஷ்ஷை வந்து வளர்த்துட்டு இருந்தாங்க. அதுவுமே பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்தது. கடலுக்குள்ளே ஒரு ஃபாரஸ்ட்டுக்கு போயிட்டு அங்கே வந்து ஃபிஷ்ஷை லைவாக பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிது. நல்லாவே இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணலாம் இந்த மாதிரி பிளேஸ்க்கெலாம் வரும்போது. நாங்கள் போயிட்டு ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்பவே நல்லா இருந்தது. எல்லா இடத்துலையும் நின்று நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா இங்கே வந்து பாருங்கள்.